அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீரன் பேசுறேன். இன்னைக்கு இதை பத்தி பார்க்க போறோம்னா, 2000 ஆண்டுகள் பழமையான ஒரு சிவன் கோயில் கற்கோவில். அதுவும் நம்ம பெரம்பலூர் மாவட்டத்துல வாலிகண்டபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட பேர் வந்து வாலீஸ்வரர் கோவில். ஓகேங்களா? இப்போ அந்த வீடியோ பத்தி தான் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த கோவில் நுழைஞ்ச உடனேயே முன்னாடியே ஒரு விநாயகர் கோவில் ஒன்று இருக்கும் சின்னதா. அந்த கோவிலை வழிபட்டுட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருந்தோம்னா ராஜகோபுரத்துக்கு பக்கத்துல ஒரு நடராஜர் மண்டபம் இருக்கும். அங்க உள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா யாழியை வந்து அவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க. இது யாரால கட்டப்படுது அப்படின்னா பிற்காலத்துல வந்த நாயக்கர்களால் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர் கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ராஜகோபுரத்தை பார்த்துட்டு ராஜகோபுரத்துக்குள்ள நுழையிறோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல நுழைவாயில ஒரு அழகான சிலை ஒண்ணு இருக்கும். இந்த கோவில் முழுக்கவே ரொம்ப அழகா சிலைலாம் வந்து ரொம்ப அழகா செதுக்கியிருப்பாங்க. இந்த கோவில் வந்து முத முதல்ல வந்து களப்பிரர்கள் பல்லவர்களுடைய காலத்துல வந்து இந்த கோவில் வந்து ஒரு செங்கல் இது மூலமா வச்ச ஒரு கோவிலா தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டுல ஆதி சோழன் இருக்கார் பாத்தீங்களா, அவரால் தான் அந்த கோவில் கற்கோவிலா மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோவில் தான் வந்து சோழர்களுடைய அதாவது ஒரு கடைசி இடம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, எல்லை பகுதின்னு சொல்லிட்டு. இது வந்து எல்லை பகுதி, இந்த வாலிகண்டபுரம் வந்து எல்லை பகுதி. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அது வந்து ஒரு சரவண தீர்த்த குளம். அதுக்கப்புறம் அப்படியே இந்த படிக்கட்டுல இருந்து கீழே இறங்கி வந்தீங்கன்னா இங்க ஒரு யானை சிலை இருக்கும் பாருங்க. இதே மாதிரி இந்த கும்பகோணம் ஐராவதேஸ்வரர் கோயில், பட்டீஸ்வரம் கோயில்லாம் இதே மாதிரி யானை இருக்கும். அது வந்து சோழர்களுடைய கலைக்கு ஒரு சிறந்த உதாரணமா இருக்கும். இந்த யானை தெரியுது பாத்தீங்களா, அழகா ரொம்ப அற்புதமா வடிச்சிருப்பாங்க. நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். அப்படியே கடந்து வந்தீங்கன்னா ஒரு நந்தி ஒண்ணு இருக்கும். இது ஒரே கல்லாலான நந்தி. இதே மாதிரி இந்த கோயில 3 நந்தி இருக்கும். இதுதான் பெரிய நந்தி, உள்ளுக்குள்ள ஒரு நந்தி இருக்கும், அதுக்கப்புறம் கருவறையில் ஒரு நந்தி இருக்கும் சின்னதா. மூணு நந்திகளுடைய கோவில் இந்த கோவில், வாலீஸ்வரர் கோவில். அப்படியே பொறுமையா நடந்து வந்தீங்கன்னா அந்த சரவண தீர்த்தம் சொன்னோம் பாத்தீங்களா, அந்த பாதாள குளம். இந்த குளம் வந்து ரொம்ப அழகா வெட்டப்பட்டிருப்பாங்க. இந்த குளத்தை யார் வெட்டியிருக்காங்க அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டுல மதுரையை ஆண்ட கிருஷ்ண கோனார் அப்படிங்கிற ஒரு ராஜா தான் இந்த கோவில் உள்ள குளத்தை வந்து அழகா வெட்டியிருக்காரு. அப்படியே சுத்தி பாருங்க, இந்த குளத்தை சுத்தி ஒரே சுற்று தூணா இருக்கும். இது வந்து இதுக்கு பேர் வந்து பாதாள குளம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு சரவண தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் எதுக்காக இதை கட்டியிருக்காரு அப்படின்னா, இங்க உள்ள அரசர்கள் எல்லாமே சிற்றரசர்கள் பேரரசர்கள் இங்க வரும்போது இந்த குளத்துல நீராடிட்டு உள்ள போயிட்டு சிவனை வந்து வழிபடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இதை வந்து கட்டியிருக்காரு. அப்படியே மேலே ஏறி பொறுமையா வந்துட்டு ஒரு தடவை சுத்தி பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்குங்க இந்த இடமே வந்து. இந்த பாதாள குளம் வந்து அவ்வளோ அழகா காட்சி அளிக்கும். நீங்க நேர்ல பார்க்கும்போது வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நீங்க பாருங்க. அப்படியே இங்கிருந்து ராஜகோபுரத்தை ஒரு தடவை பாருங்க, அழகா இருக்கும். இப்ப நம்ம கோவிலுக்கு உள்ளார போறோம், அதாவது கருவறைக்குள்ளார போறோம். அப்படியே உள்ள வாங்க. இங்க வந்து மேக்சிமம் கேமரா எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் போன நேரத்துல வந்து பங்குனி உத்திரம் எல்லாம் முடிஞ்சிருந்துச்சு. அதனால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க டைம். அந்த டைம்ல வந்து உள்ள வந்து எங்களை ஈஸியா விட்டுட்டாங்க. அதனால நான் காலையிலே பூஜை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி உள்ள போனதுனால அந்த பூஜை ரெடி பண்றதுக்கு எல்லாமே ரொம்ப அவசரமா சுத்தி இருந்தனால என்னை விட்டுட்டாங்க. இங்க பாத்தீங்களா, அந்த விநாயகர் சிலை ரொம்ப அழகா இருக்கும் நேர்ல பார்க்கும்போது. அப்படியே பொறுமையா டர்ன் பண்ணி பாருங்க, அந்த கட்டிடக்கலையை பாருங்க, பழங்காலத்து கட்டிடக்கலையை. அப்படியே உள்ள வாங்க. இப்ப நம்ம வந்து கருவறைக்குள்ள வந்துட்டோம். அங்க பாத்தீங்களா 2 துவாரபாலர்கள் இருக்காங்க பாருங்க. ரொம்ப பிரம்மாண்டமா காட்சி அளிப்பாங்க கிட்ட போகும்போது.
அப்படியே பொறுமையா இந்த தூணு, இங்க உள்ள அந்த நவகிரகம், அங்க உள்ள சிதம்பரம், அந்த நடராஜரோட சிலை இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப அழகா இருக்கும் நேர்ல பார்க்கும்போது. அப்படியே வாங்க, ரெண்டு பிரம்மாண்டமான துவாரபாலர்களை உள்ள பாருங்க. சிவபெருமான் இருக்காருங்களா, அது ஒரு நந்தி, அதுக்கு உள்ளார ஒரு நந்தி, நம்ம இப்ப பார்த்த லாஸ்ட் ஒரு நந்தி, மொத்தம் 3 நந்தி இருக்கும். அப்படியே பொறுமையா வாங்க. இதை ஃபுல்லா சுத்தி பாக்குறீங்களா? இந்த நவகிரகம் ரொம்ப அழகா இருக்கும் கிட்ட பார்க்கும்போது, பழங்காலத்து கோயிலுங்கிறதுனால. அப்படியே பொறுமையா இந்த கட்டிடங்கள்லாம் சுத்தி பாருங்க. இங்க ஒரு முருகன் இருப்பாருங்க, பாலதண்டாயுதபாணி இருக்காரு பாத்தீங்களா. நேர்ல அவ்வளோ அழகா அவ்வளோ சூப்பரா இருப்பாரு. நீங்க கண்டிப்பா இந்த இடத்துக்கு நீங்க வரும்போது இந்த முருகரை கண்டிப்பா பாருங்க. ரொம்ப முருகர் வந்து ரொம்ப பழங்காலத்து முருகர் ரொம்ப அழகா தெரிவார். அதுக்கு அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இந்த முருகன் வந்து அவ்வளோ கிட்ட பார்க்கும்போது ரொம்ப அழகா இருப்பார். வீடியோலயே உங்களுக்கு ரொம்ப அழகா தெரிவார் பாருங்க, சந்தனம்லாம் வச்சு. இந்த கருவறை ஃபுல்லாவே இந்த மாதிரி கல்வெட்டு நிறைய செதுக்கப்பட்டிருப்பாங்க. இப்படி நம்ம தஞ்சாவூர் கோவில்ல ஃபுல்லா செதுக்கப்பட்டிருக்காங்க. அது மாதிரியே இந்த கருவறை முழுக்க இந்த மாதிரி நிறைய கல்வெட்டுகள் செதுக்கியிருப்பாங்க. எனக்கு கல்வெட்டு படிக்க தெரியாது, அதனால நான் உங்களுக்கு சொல்ல முடியல. நீங்க வேணா இந்த வீடியோல தெரியறதை வந்து சும்மா லைட்டா நீங்க படிச்சு பாருங்க. நம்ம கருவறைக்குள்ள என்ட்ராயிட்டோம், மெயின் கருவறைக்குள்ள என்ட்ராயிட்டோம். நான் சொன்ன பார்த்தீங்களா நந்தி, இங்கே ஒரு நந்தி இருக்கும். அப்படியே உள்ள வாங்க. கருவறைக்குள்ளார ஒரு நந்தி இருக்கு பார்த்தீங்களா சிவபெருமான் கிட்ட. அதே மாதிரி அங்க லாஸ்ட்ல ஒரு நந்தி வந்து நம்ம பார்த்திருப்போம், பெரிய நந்தி. மொத்தம் 3 நந்தி இருக்கும் இந்த கோவில்ல. தெரியுது பார்த்தீங்களா? நான் ஜூம் கூட காமிச்சிருக்கேன் பாருங்க. அப்படியே உள்ளார வந்தீங்கன்னா பாருங்க, அந்த பழங்காலத்து லிங்கம் இது எல்லாமே இருக்கும். இந்த இடத்துக்கு அங்க பாருங்க, நான் சொன்னேன் பாத்தீங்களா அந்த ஹைதர் அலி டைம்ல வந்து சிலைலாம் சேதமாயிருக்குன்னு சொல்லிட்டு அங்க பாருங்க, கை இல்லாம நிறைய சிலை இருக்கும் உள்ளார. இந்த கோவிலுக்கு வந்து எதுக்காக வாலிகண்டபுரம் இந்த இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ராமாயணத்துல இருக்க வானர்களின் தலைவன் வாலி இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து இந்த வானரங்களோட இங்க வந்துட்டு இருக்கும்போது இங்க உள்ள சிவனை தான் வந்து வழிபட்டிருப்பார். அதாவது இந்த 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 சிவனுக்கு இப்பதான் வாலீஸ்வரர், இதுக்கு முன்னாடி பிரம்மபுரீஸ்வரன் பேரு. அவர்கிட்ட ஒரு வழிபட்டிருப்பார், எனக்கு ஆப்பனண்டா யார் நின்று என்கிட்ட சண்டை செஞ்சாலும் அவங்களோட சக்தி எல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிபட்டிருப்பார். அதுக்கேற்ற மாதிரி சக்தியும் கிடைச்சிருக்கும். இங்க பாருங்க, உள்ள பாருங்க, கிணறு இருக்கும் பாருங்க, பழங்காலத்து கிணறு. தண்ணி இப்ப இருக்கு ஓரளவுக்கு. அப்படியே உள்ள வாங்க, பழங்காலத்து நம்ம சிவனை பாருங்க. இங்க ஒரு முருகர் இருப்பார். இங்க பாத்தீங்கன்னா நம்ம நடராஜர் இருப்பார், ரொம்ப அழகா காட்சி தருவார். அதே மாதிரி இந்த ராமாயணம் நடந்த தருணம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த நேரத்துல நம்ம ராமர் என்ன பண்ணுவார்னா, வானர்களின் தலைவன் வாலி இருக்கார் பாத்தீங்களா, அவரை இந்த இடத்துலதான் சந்திப்பார் முதலா. அதனாலதான் வாலியை கண்டபுரம், வாலிகண்டபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த பேர் மருவி வந்துருச்சு. இதனாலதான் இந்த இடத்துக்கு வாலிகண்டபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் உருவாக காரணமா இருந்திருக்கு. அப்படியே நீங்க உள்ள வாங்க. இப்ப நீங்க ஃபுல்லா கோவில் சுத்தி பார்த்துட்டீங்க. உள்ளார நான் பூஜை நடக்கிறதையும் காமிச்சிட்டேன், ஹிடனா மறைச்சு வச்சு. இப்ப நீங்க உள்ள வந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் முன்னாடியே, இது வந்து ஆதி சோழனால கட்டப்பட்ட அந்த செங்கல் சுண்ணாம்புல வச்சு கட்டப்பட்ட கோவில் தெரியுது பாத்தீங்களா? இங்க பாருங்க, பாருங்க, அந்த காலத்து செங்கல் சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க அந்த கோவில்.
தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் இந்த கோவிலை வந்து இந்த ஆதிசோழன் வந்து ஃபுல்லா கற்கோவிலா மாத்திருப்பார். இது வந்து களப்பிரர்கள் பல்லவர் காலத்துல இந்த மாதிரி செங்கல் சுண்ணாம்புலாம் வச்சு கட்டியிருப்பாங்க. அதை வந்து ஆதிசோழன் வந்து இந்த மாதிரி மாத்திருப்பார். தெரியுதுங்களா? இந்த செங்கல் சுண்ணாம்பு தெரியுது பாத்தீங்களா? இந்த சைடு வர்றவன் கண்டிப்பா இந்த கோவிலை வந்து தரிசிட்டு போங்க.